நண்பர்களுக்கு வணக்கம். 2025 group 4 கேட்ட இந்த கொஸ்டின் புல்லின் உறுப்பை கண்டறிக. இதுக்கு அவங்க டென்டேட்டிவ் கொடுத்த ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி ஓலை கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லோரும் மேக்ஸிமம் 99% என்ன ஆப்ஷன் ஏ தளிர் தான் போட்டிருப்போம். இதுக்கு அந்த கொஸ்டினை மூலம் அவங்க எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் மரபியலில் சொன்ன ஒரு நூற்பா அழிஞ்சு எழுதிருக்காங்க. பாருங்க, தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாலை, ஈர்க்கு, குலை என கூறப்பட்ட உறுப்பின் பெயர்களும் இவற்றை ஒத்த பிறப்பும் புல்வகையை சார்ந்து வரும்னு சொல்லியிருக்காரு. கீழே அதற்கான நூற்பாவும் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மரத்தின் உறுப்பு பெயர் கொடுத்துருக்காங்க. இலை, தளிர், முறி, கோடு, சினை. ஸோ முதல்ல இருக்க அந்த இலை, தளிர், முறி, கோடு, சினை, பூ, அரும்பு, சுனை முதலான உறுப்பு எதுக்கு வரும்னா மரத்துக்கு வரும். இப்போ தளிரும் முறியும் எதுக்கு வரும்னா மரத்துக்கு வரும், புல்லுக்கு வராது. அப்போ வந்து ஓலை மட்டுமே வந்து புல்லுக்கு உரியது. இந்த குலைங்கிறது நம்ம என்ன சொல்லலாம், காதணி, குண்டலம் அல்லது வந்து சுண்ணாம்பு குலைத்தல், அந்த ஒரு இதுக்கு அந்த குலைகள் நம்ம பயன்படுத்தலாம். நிறைய பேர் நிறைய என்ன சொல்கிறாங்க, அந்த 10th புக்கை ரெஃபர் பண்ணி காட்டுறாங்க. துளிர் அல்லது தளிர் வந்து புல்லோட உறுப்புங்கிறாங்க. ஆக்சுவலாக துளிர் அல்லது தளிர்னா நெல் பூம்பின் கொழுந்து. இந்த தளிர் வந்து எதனை குறிக்கிறது அப்படின்னா புல்லோட உறுப்பாகிய தாளை குறிக்கிறது. பாருங்கள், மேலே கொடுத்துருக்க பாருங்க, நெல் புல் முதலியவற்றின் இலை தான் தாள். இந்த தாளோட இளமை பேர் தான் தளிர். ஸோ இது நம்ம இலக்கணத்தின் அடிப்படையை புரிஞ்சு நம்ம படிச்சிருக்கோம். நம்ம அப்படி படிக்கலை, அது நம்மளோட மிஸ்டேக்காக TNPSC வந்து நம்மகிட்ட நிறைய எதிர்பார்க்கலாங்களா நமக்கு வந்து சரியாக தெரியல. ஸோ இந்த மேற்கண்ட இந்த கொஷின் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கலாம், TNPSC படித்த மாணவர்களுக்கு தெரியாமல் குழம்பலாம். ஆனால் TNPSC மாணவர்களை வைத்து நடத்துகிற அகாடமி, பெரிய பெரிய அகாடமிக்கே இதுக்கான விளக்கம் தெரியல. That means அவங்களுக்கு தெளிவான விளக்கம் தெரியலை. விளக்கம் தெரியாமல் மாணவர்களை போட்டு குழப்பி இந்த கொஷினை நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், டென்டேட்டிவ்க்கு நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது சேலஞ்ச் பண்ணால் எப்படி கிடைக்கும்? TNPSC well know, they are well set plan. நம்ம இது ஆப்ஷன் வச்சு ஆப்ஷன் ஏ தான் ப்ரூவ்னு தெரிஞ்சே தான் அந்த கொஷின் அவங்க செட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.